நெத்திலி கருவாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? இந்த கருவாடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம். ஆயிரத்துக்கும் ரொம்ப ஈஸி. இந்த நெத்திலி கருவாடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு
இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இது எப்படி ஆயுதுன்னு காமிக்கிட்டோமா? ஒரு தலையை மட்டும் தான் கிள்ளணும், வேறு எந்த இதுவும் கிடையாது. அப்புறம் அந்த கருப்பாக இருக்குது பாருங்கள், அதை பிச்சிடணும். அது வந்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்துடலாம் கழுவும் போது. அது ரொம்ப ஈஸி தான். இப்போ இது எப்படி ஆயுதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ தலையை பிச்சிருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் முதல்ல தலையை பிச்சு போட்டுருங்க. இதை மாதிரி அவ்வளோதான். தலையை எல்லாத்தையும் பிச்சு போட்டோமா? இப்போ எல்லாத்தையும் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு வச்சுக்க அந்த கருப்புலாம் வந்துடும். ஈஸியாக எடுத்து போட்டு நம்ம கழுவிடலாம். இதை மாதிரி ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சு பிச்சிட்டு இதை மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு கழுவணும். நிறைய மண் இருக்கும். அதனால் ஒரு 3 வாட்டி தண்ணி ஊற்றி 4 வாட்டி 3 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறம் சாப்பிடவே முடியாது, வாயில் மண் தான் வரும். அதனால் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அலசி இதை மாதிரி வேறு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஊற்றணும். இப்போ திருப்பி இதை அலசணும். ஒரு 3 தண்ணி 4 தண்ணி ஊற்றி அலசுங்க. அப்போ தான் அந்த மண் போகும், நல்லா வெள்ளையாகிடும். அது மேலே இருக்க அழுக்கெல்லாம் போயிட்டு வெள்ளையாகிடும். இதை பாருங்க, இந்த தண்ணி எவ்வளோ அழுக்கு மண் பாருங்கள். திருப்பி இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இன்னொரு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். இதில் மண் இருக்கும். ஸோ நல்லா கழுவுனா தான் மண் போகும். அதை நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னு வச்சு இவ்வளோ தடவை செஞ்சு அந்த மண்ணுனால சாப்பிட முடியாது. நல்லா அலசிக்கோங்க, அதுதான் மெயின். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. ஏன்னா இந்த நெத்திலியில் உப்பு இருக்காது. மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் மறந்துடாதீங்க. இதுக்கு உப்பு போடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலரி வச்சுக்கோங்க. இதை மாதிரி கையை வச்சு பிசைஞ்சிருங்க. இது மாதிரி பிசைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, திக்காகவும் செய்யாதீங்க. நான் எப்படின்னு பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான், இது மாதிரி இருக்கணும். தொட்டு பார்த்தா கொல கொலன்னு இருக்கணும். இப்போ அந்த நெத்திலியெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. நெத்திலி எவ்வளோ நம்ம பிழிஞ்சு அலசினா கூட அதில் தண்ணி இருக்கும். அதனால் அது கரெக்டாக பிசையணும். இல்லைன்னு தண்ணி ஆகிடுது பாருங்கள். இது மாதிரி பிசையணும், கரெக்டாக வந்துடும் பாருங்கள். திக்காக இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. இப்போ பாருங்கள், பிசைஞ்ச உடனே எப்படி கரெக்டாக வரும் பாருங்கள். தண்ணி ஊற்றுனா இன்னும் தண்ணி ஆகிடும்.
அவ்வளோதான், பிசைஞ்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் பிசையணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எல்லாம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். இது மாதிரி கையில் அள்ளி போடுங்க. முள் குத்துன்னு நினைக்காது, முள்ளுலாம் குத்தாது. இதை மாதிரி அள்ளி போடுங்க. தண்ணியும் இல்லை, திக்காவும் இல்லை, எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் இதை மாதிரி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதை மாதிரி வருங்க. எண்ணெய் நிறைய இருக்கலாம் பார்க்காதீங்க, கரெக்டாக இருக்கும் இந்த எண்ணெய். போட்டுட்டு இதை மாதிரி கலரி விடுங்க. உடையாது, நல்லா கலரி விடுங்க. ஆனால் ஒன்று பக்கத்துலேயே இருக்கணும், போட்டு எங்கேயும் போயிடாதீங்க. இது ஒரு 5 நிமிஷத்தில் வறுத்துடலாம். இதை பாருங்கள், ஒரு தடவை திருப்பணுமா, திருப்பி இன்னொரு வாட்டி திருப்பிடணும். ஆனால் வேகமாக வச்சுலாம் செய்யாதீங்க, வீடே புகையாயிடும். ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. ஏன்னா இது மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டு வறுக்கிறோமா, அதனால் புகையாக வந்துடும். அதனால் பொறுமையாக இதை மாதிரி கலரி எடுத்துருங்க. இதை பாருங்கள், கோல்டன் கலரில் வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம். எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதமும் இதுவும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். இதை அப்படியே வறுத்துட்டு இப்போ ஒரு தட்டில் வச்சின்னு மிச்சர் எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல? நீங்களும் உடனே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு இதை சாப்பிடக்கூடாது. ரசம் சாம்பார் ரெண்டுத்துக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், தயிர் சாதத்துக்கு சாப்பிடாதீங்க. சாம்பார் ரசம் அது ரெண்டுத்துக்கும் சாப்பிட்டு பாருங்கள். இல்லை வறுத்து சும்மா கூட சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு இது க்ளீன் பண்ணுறது தெரியாது. இப்போ பாருங்கள், நான் ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்லாம் இதை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.